என்றும் வேண்டிக் கொள்ள விரும்புகின்றோம்.
தேவை பேப்பர் ஒரு செட் வந்தால் போதும். என்ன சக்தியாக கொண்டு போய் நாங்கள் கொண்டு போய் ஒன்று ஒன்று வந்தால் ஒன்று வந்தால் போதும்.
ஓ.
இந்த மடல் வந்து இது வந்து ஒரு வாழ்த்து மடல் மாதிரியாக டிசைன் பண்ணப்பட்டிருக்குது. அதில் சாதாரணமாக கிறிஸ்மஸ், நியூ இயர், தைப்பொங்கல் என்ற பல நிகழ்வுகளுக்கு வாழ்த்து மடல் அனுப்புகிற ஒரு கலாச்சாரம் இருக்குது. ஆனால் அதுக்கு மேலால இது இது ப ஒரு ஒரு செய்தியாக எங்களுக்குள்ள பகிரப்படலாம். இதுக்கு பின்னுக்கு நீங்கள் விலாசம் எழுதி நேரடியாக ஓப்பன் லெட்டராக போடுறது இன்னும் நல்ல. என்றால் போகிற வழியிலேயும் நாலு பேர் அதை வாசிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு.
அதிலே நீங்கள் வந்து ஒரு திருத்தத்தை செய்திருக்கலாம். இதுல அட்ரஸ் போடக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை எதிர்காலத்திலே செய்தீர்கள் நல்ல.
பின்னால் அட்ரஸ் மாற்றத்தை
இது நல்ல ஒரு பாயிண்ட். இது பயணிக்கும் போதும் பல பேர் பார்க்கலாம்.
பல பேர் பார்க்கலாம்.
இல்லை, அது நன்றி.
அதை கவனிச்சு.
உண்மையாக அந்த விடயம் நாங்கள் பரிசீலித்தோம்.
ஓ
நிலவுக்காக.
பின்னாலே ஒரு அடிக்கிற என்றால் பேக் சைட் பிரிண்டோட ஒரு அடிஷனலான ஒரு செலவு வரும்ன்றதால ஒரு கார்டாக இது ஓப்பன் கார்டாக தான் கொடுக்குறோம், என்வலப் இல்லை. அப்போ அடிக்க யோசிச்சா அதுக்கு அடிஷனலாக பன்னெண்டாயிரம் ரூபா கேட்டாரு. இப்போ நான் யோசிச்சா அந்த பன்னெண்டாயிரத்துக்கு இன்னொரு நாலாயிரம் கார்டு அடிக்கக்கூடியது என்றபடியால் ஒரு போஸ்ட் கார்டு எழுதுற மாதிரி எழுதி அனுப்பலாம்ன்றதுக்காக அதை உண்மையாக அடிக்கல.
இல்லை, இல்ல, நீ உங்களுடைய ஆரம்ப புள்ளி என்று சொன்னீர்கள், நல்ல விஷயம், உண்மைதான் ஆரம்ப புள்ளி.
அடிச்சிருந்தா நல்லா இருக்கும்.
இதுல அது முக்கியமான பங்கு வகிக்கும். அதில் பணத்தை நீங்கள் கருத்தில் கொள்ளாமல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன்.
இல்லை, அது
அது செய்யுங்கள், அது இன்னும் கூடுதலான பலனை கொடுக்கும்.
இப்போ அதில் எழுதி அனுப்பலாம். இப்போ வந்து நாங்கள் எழுதுகிறோம் என்வலப்பில் எழுதுகிற மாதிரி எழுதி அனுப்பலாம். அந்த நேரத்தில் தான்.
மற்றது இல்லை, அத்தோடு கிறிஸ்துமஸ் வாழ்த்து ஏதோ ஒன்று கிறிஸ்துமஸ் செய்தி அல்லது பொங்கல் செய்தி என்று பின்னும் போட்டு அட்ரஸ் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும் நினைக்கிறேன்.
ஓ
பாருங்க, யோசிச்சு பாருங்க.
ஆனால் நான் என்ன யோசிச்சேன்னா, இது ஒரு கொமன் கார்டாக இருந்தால் எல்லாத்துக்கும் அனுப்பலாம்ன்ற ஒரு யோசனை.
இல்லை மாசமாக இல்லை, ஜென்ரலாக புத்தாண்டு புத்தாண்டு
ஆ, இல்லாட்டி புத்தாண்டு செய்தி,
ஆ
ஜென்ரலாக புத்தாண்டு எல்லா இதுக்கும் போதும்.
இல்லாட்டி புத்தாண்டு செய்தி இல்ல, இது அந்த இது செய்தி தான், மக்களுக்குரிய செய்தி.
ஒருத்தருக்கும்
செய்தி அனுப்பத்தான்
இது மக்களுக்குரிய செய்தி, விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற செய்தி. அப்ப இதே புத்தாண்டுக்காக வாழ்த்து செய்தியாக போட்டும் இல்லையா?
இல்லை இல்லை போட்டுடலாம்.
இது எழுதி அடிக்கிறதுனா
நாங்கள்.
ஓ, அதற்கு பயன்.
இப்போ இதை எல்லாரும் எடுத்து கொடுத்தால் நாங்கள் நீங்கள் சொன்ன இந்த கருத்தோடு இணைந்து
மற்றது இல்ல, இத இங்க மாத்திரமில்ல, வெளியில இருக்கிற தமிழ், கொழும்புல இருக்கிற தமிழர்களுக்கும் ஒரு செய்தியாக போக அனுப்பக்கூடியதாக இருக்கும்.
அனுப்புறதா என்றால் நாங்கள் என்ன எதிர்பார்க்கிறோம்?
ஆ, இது எங்களுக்கு வச்சு அனுப்புறதல்ல,
அது அனுப்ப வேணும். அதை நான் இதை பெற்று அனுப்ப வேணும்.
அனுப்ப வேணும், ஓப்பனா அனுப்ப வேணும். அது.
அப்ப அதில் நாங்கள் எய்ம் பண்றது ஐயாயிரம் அடித்தால் அனுப்புறவர் ஐயாயிரம்.